இயக்க விதிகளில் பயிற்சி கணக்கு அஞ்சாவது பாடம். மெல்லிய கயிற்றில் கட்டப்பட்டுள்ள ஊசல் குண்டு ஒன்று முன்னும் பின்னும் அலைவுறுகிறது. நான் இதை இதை இமேஜின் பண்ணிக்கோங்க. இதை இந்த இருக்குது ஊசல் குண்டுன்னு வச்சுக்கோங்க. இதை ஊசல் குண்டுன்னு வச்சுக்கோங்க. நான் மெல்லிய கயிற்றில் வச்சுருக்குது. ஓகே, இப்போ இதை இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னும் பின்னும் to fr back and forth back and forth முன்னும் பின்னும் இப்படி அலைவுறுகிறது. அப்போது இந்த ஊசல் குண்டுக்கு மேலே செயல்படக்கூடிய விசையை கூறாக பிரிக்கிறது. ரெண்டு காம்பனண்ட் ஸ்பிளிட் இன்டு காம்பனண்ட்ஸ் கேட்பாங்க. ரெண்டாக பிரிக்க சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த இது வந்து என்ன செய்யுது, ரெஸ்ட்டில் இருக்கும்போது எப்படி இருக்குது, இப்படி போகும்போது இந்த பால் இங்கே போயிடுது. ஓகேயா, அப்போது இந்த ஆங்கிள் வந்து தீட்டா, அந்த தீட்டா நான் அதை போட்டு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு வந்து முடுக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஊசல் குண்டு பெறக்கூடிய முடுக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து ரெஸ்ட்டில் இருக்குது, ஊசல் குண்டு என்ன செய்யுது, ரெஸ்ட்டில் இருக்குது. ஓகேயா, அப்போது ரெஸ்ட்டில் இருக்கும்போது ஒரு கீழ் நோக்கிய எம்ஜி புவியீர்ப்பு விசை இருக்கும். அடுத்து வந்து மேலே வந்து ஒரு டென்ஷன் டி இருக்கும். அப்போ இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருக்குது இந்த ஊசல் க குண்டு. இப்போ ஒஸ் இருந்துட்டு இந்த இந்த சைடு இந்த இந்த சைடும் போகும், இந்த சைடு வரும். ஓகேயா, அப்போ இந்த சைடு போகும்போது இந்த ஊசல் குண்டு என்ன செய்யுது, இந்த இடத்துக்கு வந்துடுது. அப்படி தானே? மாஸ் இது இருக்க ஒரே மாஸ் தான், இந்த மாஸ் தான், இந்த மாஸ் எல்லாம் ஒன்றே தான். அப்போ வரும்போது நமக்கு என்ன செய்யுது, இந்த ஆங்கிள் தீட்டா. ஓகேயா, இப்போது நமக்கு என்ன செய்யுது, இப்போ எப்போவுமே புவியீர்ப்பு விசை வந்து இது வந்து எம்ஜி கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து எம்ஜியாக தான் இருக்கும். அதாவது டவுன் ஸ்ட்ரைட்டாக இருக்கும் கீழே. ஓகேயா, இது வந்து நமக்கு இப்படி இருக்கும்போது அப்போ டென்ஷன் வந்து இந்த இருக்குது. ஓகேயா, நமக்கு இப்போ என்னென்னா இது இருக்கும்போது ரெண்டாக பிரியும். ரெண்டாக பிரிக்கணும். இதை கூறாக வந்து ரெண்டாக பிரிக்க சொல்லியிருக்கப்பட்ட விசைகளை கூறுகளாக பிரிக்க சொல்லியிருக்கோம்ல. இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸை ரெண்டாக பிரிக்கும்போது நமக்கு இந்த இப்படி இது இதுலேருந்து நேரே வரணும். அப்போது எம்ஜி டவுன்வர்டு, அதாவது கீழ் நோக்கி எம்ஜி காஸ் தீட்டா. ஓகேயா, இப்போது இதுக்கும் இதுக்கும் பெர்பெண்டிகுலராக வரும்போது எம்ஜி சைன் தீட்டா. இது வந்து தொடுவிசை, தொடுகோடு, டேஞ்சன்சியல் ஃபோர்ஸ். ஓகேயா, இப்போது நமக்கு என்ன செய்யணும், இதையும் இதையும் ஆட் பண்ணணும். மைய நோக்கு விசைக்கு இதையும் இதையும் ஆட் பண்ணணும். அப்போ நம்ம என்ன போடுவோம், that is equal to அப்போது டி டி இந்த டென்ஷன் ப்ளஸ் இது என்னது, இது வந்து இது வந்து பா பாசிட்டிவ் சைடு, இது வந்து நெகட்டிவ் சைடு, இது வந்து ப அப்வர்டு மேல் நோக்கி இருக்குது, இது வந்து டவுன்வர்டு. ஓகே, அதனால் இது வந்து நெகட்டிவ். ஓகேயா, அப்போ டி ப்ளஸ் நமக்கு இது வந்து நெகட்டிவ்லேயே அப்போ மைனஸ் எம்ஜி காஸ் தீட்டா. ஓகேயா, அப்போ அது என்னவாகும், that is equal to T minus mg cos theta, plus into minus minus mg cos theta. இது மைய நோக்கு விசை. இப்போ நமக்கு என்ன வேணும், இந்த தீட்டா ஆங்கிளில் ஆக்சிலரேஷன் முடுக்கத்தை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முடுக்கத்தை கண்டுபிடிக்க சொன்னோன்னா நமக்கு தெரியும் விசை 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 F is equal to M A, mass into acceleration, நிறை இன்ட்டு முடுக்கம். நமக்கு என்ன வேணும்? ஏ தான் வேணும். Therefore A is equal to F by M. சரியா? முடுக்கம்னா ஃபோர்ஸ் பை எம். நமக்கு ஃபோர்ஸ் என்ன இருக்குது? எஃப் ஃபோர்ஸ் என்ன இருக்குது? T minus M G cos theta. அப்போ மைய நோக்கு முடுக்கம் என்ன? அப்போது M T minus M G cos theta divided by, இப்போ ஃபோர்ஸ் பை மாஸ் வேணும், மாஸ் எம். அப்போ that is equal to T minus M G cos theta by M. இதுதான் வந்து மைய நோக்கு முடுக்கம். இப்போ தொடுகோட்டு முடுக்கம்னா இந்த பால் இங்கே போயிடுச்சு, திருப்பி இந்த பால் ரிட்டர்ன் வருது. ரிட்டர்ன் வரும்போது இந்த எம்ஜி காஸ் தீட்டா எதுவும் வராது, இந்த எம்ஜி சைன் தீட்டா மட்டும்தான் வரும். அப்போ தொடுகோட்டு விசை என்ன வருது? எம்ஜி சைன் தீட்டா மட்டும்தான் இருக்கும், இந்த காஸ் தீட்டா வராது. ஓகேயா? அப்போது நமக்கு தொடுகோட்டு முடுக்கம் என்னவாகும்? முடுக்கம்னா என்ன? எஃப் பை எம். முடுக்கம் எஃப் என்ன? That is equal to M G sine theta divided by mass M. அப்போ இதுவும் இதுவும் போயிடும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? G sine theta. அப்போது இதுக்கு இந்த கோ இந்த தீட்டா கோணத்தில் ஊசல் கொண்டு பெறக்கூடிய முடுக்கம் என்ன? ஒன்று ஜி சைன் தீட்டா, தொடுகோட்டு முடுக்கம் ஜி சைன் தீட்டா, மையநோக்கு முடுக்கம் T minus M G cos theta by M. Okay, thank you.